அரசியல் பொருளாதாரத்தை ஒரு தொகுப்பு முறையில் புரிந்து கொண்டு அரசியலை நாம் கற்றுக்கொள்வதன் மூலமாக தான் இயக்கமாக இயங்கி செயல்படுத்தி ஒன்றை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்றதுதான். அப்ப சென்னை மாநகரம் வந்து முதலாளித்துவ மயமா இருந்ததா? மாநகரம்னா ஏன், எதனால மாநகரம்? 1639 நினைக்கிறேன், சென்ட் ஜார்ஜ் கோட்டை பிரிட்டிஷார் வரத்துக்கு முன்னாடி இந்த பகுதி, இந்த தொண்டை மண்டலம் என்று பார்க்கப்படும் இந்த பகுதி பார்த்தீங்க அப்படின்னா காலம் காலமா இருக்கு. இங்க வந்து இன்றைக்கு இருக்கிற திருமுல்லைவாயல் சம்பிரதாயர்கள் வந்து பல்லவர்கள், இப்போ இன்னும் இன்னும் போனால் ராஷ்டிரகூடர்கள், நீங்க சேரர்கள், பாண்டியர்கள், சோழர்கள், இந்த பகுதி முழுவதும் தொடர்ச்சியான தலங்களாக இருக்கு. இந்த கிழக்கு கடற்கரை பார்த்தீங்கன்னா பட்டினங்கள் நிறைந்த பகுதியா இருக்கு. நீங்க காக்கிநாடாவுக்கு மேல ஆரம்பிச்சு நீங்க கன்னியாகுமரி, இந்த பக்கம் கேரளாவுடைய விழிஞ்சியம் வரைக்கும் வந்து முசிறி வரைக்கும் நீங்க அந்த ஒரு வரலாறு முழுவதும் வந்து ஏற்றுமதியும் இறக்குமதியும் கொண்ட மிக நீண்ட பட்டினங்களை கொண்ட கிழக்கு கடற்கரை அல்லது சோழ மண்டல கடற்கரைன்னு சொல்றாங்க. இன்று அது வங்காள விரிகுடாவாக இருக்கு. அந்த கடல் வழியாகத்தான் வந்து இந்த நிலப்பரப்பு கண்டுபிடிக்கப்படுது. இந்த நிலப்பரப்புக்கு வணிகம் செய்வதற்காக மேற்குலகத்திலிருந்து வந்த பிரிட்டிஷாருக்கு இந்த நிலம் வந்து கையகப்படுத்தப்படுது. அதுதான் நீங்க இன்னைக்கு பார்க்குற சென்ட் ஜார்ஜ் கோட்டை. அந்த கோட்டையின் வழியாக தான் இன்னைக்கு இந்த மாநகரமா இருக்கு. இப்ப கேள்வி இதுதான், இப்ப இந்த மாநகரம் சென்னை தனியார் மயமாகுது, முதலாளித்துவ மயமாகுது. இங்க ஒரு நகரம்னா மக்கள் தானே, அது மக்கள் தான் நகரம். அந்த மக்கள் என்னவா இருக்கிறாங்கன்னா, மக்கள் பிரிவு என்பது வர்க்கமா தான் இருக்கு. அது உலகம் முழுவதும் வர்க்கங்களா இருக்குது, உலகம் முழுவதும் சாதிய கூறுகள் இருக்கு. இங்க பிறப்பின் வழி அதி தீவிரமான மத வழிபட்ட ஒரு சாதிய கூறுகளோடு இணைந்த ஒரு பகுதியாக தான் எல்லா காலங்களிலுமே ஒரு நகரம் இருக்கு. அது சிந்து சமவெளி நகரத்தினுடைய ஆரம்பிச்சு எடுத்துக்கிட்டு நீங்க பெரிய சாம்ராஜ்யமான்னு சொன்ன மௌரிய பேரரசுல பாத்தீங்கன்னா நகரத்தினுடைய கோட்டைக்குள்ள ஒரு மக்களும் கோட்டைக்கு வெளியே ஒரு மக்களும், கோட்டைக்குள் அந்த மக்களை ஐக்கியப்படுத்துவதற்கான பொருளியல் கட்டமைப்பும் உள்ளதுதான் காலங்காலமா இருக்கு. அப்ப நகரத்திற்கு ஒரு உற்பத்தி முறை இருக்கு, நகரத்திற்கு ஒரு பாட்டாளி வர்க்கம் தேவைப்படுகிறது, உழைக்கும் வர்க்கம் தேவைப்படுகிறது. அவர் எப்படி உள்ள கொண்டு வந்து சுரண்டப்பட்டு வெளியேற்றப்பட்டு தள்ளி வைக்கப்படுறாங்கன்றதுதான் சமூகவியல் வரலாறாக இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்க போறோம். இப்ப சென்னை மாநகரம் வந்து ஒரு 300 வருஷமா கொண்டாடுறோம். ஒரு